சித்தீகங்களோட, சாலிஹீன்களோட, நபிமார்களோட இருப்பேன் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதருக்கு சொல்லி காட்டியதாக சஹாபி வந்து என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. அப்ப என்ன அப்படின்னா, ஆதாரமா எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை தாங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் துஆ செய்றாங்க. அல்லாஹ் என்ன செய்றாங்க சொல்லிட்டு என்பதா ரெண்டு விதமான ஹதீஸ் இருக்கு. இப்போ இவங்க போறாங்க, தன்னுடைய தகப்பனாருக்கு சொல்றாங்க, தன்னுடைய தாயாருக்கு சொல்றாங்க, தன்னுடைய மனைவிக்கு சொல்றாங்க, எல்லாருமே ஈமான் கொண்டாடுறாங்க. இப்போ தன்னுடைய கூட்டத்தாருக்கு போய் சொல்றாங்க, யாருமே என்ன செய்யல அப்படின்னு யாரும் கேட்கல. அவங்க வட்டியில விபச்சாரத்துல வந்து என்ன செய்றாங்க, தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சுட்டு இருக்காங்க. அதனால நீங்க
الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد. والذي خلق فسوى، والذي قدر فهدى، والذي أخرج المرعى وجعل. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله. نيسرك لليسرى، فذكر إن نفعت الذكرى. سيصلى النار الكبرى، ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد. الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تسقى من عين آنية إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع. ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق. أكبر. الله أكبر.
سمع الله لمن حمده. الله أكبر. أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
மாணவிகளே, இளைஞர்களே, இக்லாஸ் மன்றத்தார்களே, எய்ம் மன்றத்தார்களே, அல்லாஹ்வின் கிருபையால் இந்த ரமலான் மாதத்தின் நோன்பு வைத்து பல நல்ல காரியங்களை, பல நன்மைகளையும் செய்து ரமலானை நிறைவு செய்துள்ளோம். இறைவன் நம் அனைவருக்கும் நல்ல அருள் புரிவானாக. ஆமீன், ஆமீன், யா ரப்பில் ஆலமீன். இந்த வருடம் ரமலான் நோன்பு சஹர் சாப்பாடு, நோன்பு கஞ்சி விநியோகம், இஃப்தார் வேலைகளெல்லாம் ஜமாத் இளைஞர்களும் ஜமாத் நிர்வாகிகளும் அல்லாஹ்வுக்காக உழைப்பு செய்தார்கள். இவர்களுக்கும் மற்றும் சஹர் நோன்பு, நோன்பு கஞ்சி, இஃப்தார்களுக்கு பள்ளிவாசல் வளர்ச்சிக்கும் நிதி தந்த ஜமாத்தார்களுக்கு அல்லாஹ் நோயில்லாத வாழ்வும் குறையில்லாத செல்வத்தையும் நீண்ட ஆயுளையும் அவர்கள் நீண்ட காலம் வாழ அருள் புரிவானாக. ஆமீன், ஆமீன், யா ரப்பில் ஆலமீன். இந்த வருடம் 27வது நோன்பு இஃப்தார் பெரிய பள்ளியில் மட்டும் சுமார் 700-800 பேர் கலந்து கொண்டார்கள். மாஷா அல்லாஹ். இடம் பற்றாக்குறை இருப்பதால் மாடிப்படி பின்னாடி உள்ள கட்டடத்தில், புதிதாக கட்டப்பட்ட கட்டடத்தில் மாடிப்படி உடனே ஏற்பாடு செய்ய வேண்டும். பின்புறம் அந்த படி ஏற்பாடு செய்வதற்கு தயார் நிலையில் உள்ளது. அது உடனே நடக்கக்கூடியதற்கு துவா செய்யவும்.
மற்றும் இந்த ரமலான் வாழ்த்துக்களை அனைத்து சமுதாய மக்களுக்கும், காவல்துறைக்கும், காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும், அரசியல் சம்பந்தப்பட்ட நமது தொகுதி எம்எல்ஏ எஸ்.டி. ராமச்சந்திரன் அவர்களுக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும், நகராட்சி அதிகாரிகளுக்கும், தூய்மை தொழிலாளர்களுக்கும், வாசுகி சவுண்ட் சர்வீஸ் அவர்களுக்கும், பிரஸ் நிருபர்களுக்கும் இந்த ரமலான் பெருநாள் வாழ்த்துக்களை ஜமாத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் சில பேர் போய் வந்ததில்லை, வசூல் பண்றாரு, வசூல் பண்ணி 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 தான் இதையெல்லாம் செய்கிறாரு.
محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين وألحقنا بالشهداء والصالحين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா. பெற்றோர் மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா. சொந்த பந்தங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா. உஸ்தாத்மாருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா. யா அல்லாஹ், இங்கே யாரெல்லாம் தொழுகைக்காக வந்திருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள் செய்வாயா. யா அல்லாஹ், இவருடைய எல்லா விதமான தேவைகளையும் யா அல்லாஹ் நீ பூர்த்தியாக்கி தந்தருள் செய்வாயா. நாங்கள் வைத்த நோன்புகள், நாங்கள் ஓதிய குர்ஆன் ஷரீஃப்கள், அதே போல் நாங்கள் செய்த தான தர்மங்கள், சதகாக்கள், ஜக்காத்துகள் அனைத்தையும் யா அல்லாஹ் ஏற்றுக்கொள் செய்வாயா. யா அல்லாஹ், எல்லா விதமான காரியங்களை இனிமேல் நல்ல சரியான முறையில் நாங்கள் செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயா. நாங்கள் யாருக்கெல்லாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோமோ அவருடைய எல்லா விதமான தேவைகளையும் யா அல்லாஹ் நீ பூர்த்தியாக்கி தந்தல் செய்வாயா. எங்கள் அனைவருக்கும் நீடித்த ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தை தந்தல் செய்வாயா. மருத்துவமனை வாழ்க்கையுடைய கஷ்டங்கள், செலவுகள், சிரமங்களிலிருந்து நிரந்தர பாதுகாப்பை தந்தல் செய்வாயா. இங்குள்ளவர்கள் செய்கின்ற தொழிலிலே, வியாபாரத்திலே, உத்தியோகத்திலே, கொடுக்கல் வாங்கலிலே மேலான பரக்கத்தை ரஹ்மத்தை யா அல்லாஹ் நீ செய்து கொடுப்பாயா. இன்ன பிற காரியங்களை யா அல்லாஹ் நீ அனைத்தையும் யா அல்லாஹ் எங்களுக்கு செய்து தந்து அருள் செய்வாயா. யா அல்லாஹ், எங்களை தொழுக வைத்த உனக்கே அனைத்து புகழும் யா அல்லாஹ், பெருமை யா அல்லாஹ். நாங்கள் என்றுமே உன்னை போற்றி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயா. யா அல்லாஹ், எங்களுடைய சூழ்நிலைகளை யா அல்லாஹ் மேலாமரமான நிலைகளை யா அல்லாஹ் நீ தந்தருள் செய்வாயா. நாங்கள் தாழ்ந்து போகாமல் பாதுகாத்தல் செய்வாயா. யா அல்லாஹ், எங்கள் சமூகத்திலே ஒற்றுமையை தந்தருள் செய்வாயா. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்களோ அதை எடுத்து நடப்பதற்கு யா அல்லாஹ் எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயா. யா அல்லாஹ், எதிர்வருகின்ற 13ஆம் தேதி யா அல்லாஹ் வக்ஃபு யா அல்லாஹ் வக்ஃபு சட்டத்துக்கு எதிரான முறையில் யா அல்லாஹ் புதுக்கோட்டையில நாங்கள் அனைவரும்
ஜோலி சஞ்சலம் தீர்த்திடையா. உன்னை அன்றி
ATQ NEWS.
நீங்கள் தான் பரக்கத்தை நானும் கேட்டிய, அதுக்கப்புறம் குலாமே நீங்கள் தான் நானும் கேட்டிய. ஆமாம், பைசா உங்கள் செட்டில் எல்லாம் வந்துச்சு வந்து வந்துச்சு. எம்எல்ஏ பிஎஸ் சாதிக்.
போதுமா? வேறு
ஆனந்து கொஞ்சம் கவர் பண்றா.
ஒரு வீடியோலாம் போட்டு தம்பி.
லாங் ஃபோட்டோ எடுத்துக்கோ, ஃபோட்டோ எடுத்துக்கோ. ஒரு நிமிஷம் சார், கொஞ்சம் வாங்களே சார், நீங்கள் வாங்க சார், கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால இந்த ரமலான் மாதத்தின் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை அனைத்து சமுதாய மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஜமாத்தார்கள் அனைவருக்கும் இந்த ரமலானுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ரமலான் புனிதமான நாள். புனிதமான இந்த ரமலான் 30 நாள் நோன்பு நோற்று இந்த பெருநாளை இன்று பெருநாள் தொழுகையாக இன்னைக்கு கடைபிடிக்கப்பட்டது. இந்த வாழ்த்துக்களை, இந்த ரமலான் மாதத்துடைய புனிதமான இந்த ரமலானுடைய வாழ்த்துக்களை அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.